ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரு குட்டி மாளிகைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு டக்கரான வீடு, அட்டகாசமான வீடு தாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பக்காவான லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. kovur பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல ஒரு 24 அடி ரோட்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் ஸ்டைலிஷாகவும் இருக்குங்க. கேட்டு நல்லா பெருசாகவே இருக்கு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. எலிவேஷன் எவ்வளோ கிராண்டியராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஸ்பாட் லைட் இருப்பாங்க போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இது 24 அடி ரோட்டில் உங்களுக்கு வந்து பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. இதோட land area 1034 square feet of land ஏரியாவில் 2100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 40 lakhs வருங்க. நல்ல ஒரு அழகான இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த கார் பார்க்கிங் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைட்லையும் உங்களுக்கு வந்து 3 சைட்லையும் செட் பேக் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு ரோடு இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு என்ட்ரன்ஸு, மெயின் டோர்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே ரொம்ப அழகான ஒரு ஹால் தாங்க. நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. ஸோ டிவி யூனிட் நீங்கள் அங்கே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா வச்சுக்கலாம். அப்படியே ஹால்லேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம், உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி ஒரு பூஜை ரூம் செட்டப்பும் அழகாக கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு. இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சின்ன மினி ஹாலே ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கிற அளவுக்கு ஒரு கிச்சன் இருக்குங்க. கிச்சனோட சைஸ் வந்து 10க்கு உங்களுக்கு வந்து ஒரு 16ன்ற சைஸில் மேலே வந்து அழகாக வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு. ஸோ இங்கேயே டைனிங் ஒன்று ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மாடுலர் கிச்சன் எல்லா ப்ரொவிஷனும் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்டெப்ஸ்லாம் கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலேயும் ஒரு ஹால் செட்டப். இதுலேயும் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 19ன்ற சைஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த bedroom. Shelf, loft, attach toilet கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. அப்படியே மாடியிலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். ஒரு டபுள் கலர் ஷேடில் இது வந்து ஹாலா இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற லெவலில் இந்த பெட்ரூம் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதில் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இது ஒரு பால்கனி, ரோட் சைட் வியூ. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை